TV. Velan TV. You watching Velan TV.
So hi guys, இது உங்கள் வேலன் டிவி. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கிறோன்னா சேலத்தில் குவாலிட்டி ஃபர்னிச்சர் அங்கே தான் வந்திருக்கோம். ஸோ இந்த ஃபர்னிச்சர் எங்கே இருக்குன்னா சரவணா டைல்ஸுக்கு ஆப்போசிட்டில் மல்டிஃப்ளெக்ஸ் தேட்டருக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு நம்ம குவாலிட்டி ஃபர்னிச்சர். ஸோ இந்த மாதம் இங்கே என்னென்ன டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க, என்ன ஆஃபர்ஸ் இருக்குது, இவங்கக்கிட்ட இன்னும் என்னென்ன திங்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத உள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸோ கைஸ், இப்போ நம்ம பார்த்துருக்கிற கட்டில் பார்த்தீங்கன்னா வுட்டன் காட். இந்த கட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டோட 15,000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த கட்டில் எதுக்காக அதிகமாக கொடுக்குறாங்கன்னா இந்த கல்யாண ஃபங்க்ஷனுக்கு சீருக்காக கொடுக்குறாங்க. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு தலகாணி, பெட், அந்த கட்டில், அந்த டிசைன் இதெல்லாம் சேர்த்தே உங்களுக்கு டிஸ்கவுண்டோட 15,000 ரூபாய் கொடுக்குறாங்க. குவாலிட்டி ஃபர்னிச்சரில் நாம் பார்த்துட்டு இருக்கிறது சோஃபா செட். இந்த சோஃபா செட்டு பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய் கொடுக்குறாங்க. அதாவது அந்த சிங்கிளாக உட்காரதோ, அந்த 3 மேன், அந்த 3 பேர் உட்காரதோ, இதெல்லாம் செட்டாக சேர்த்து உங்களுக்கு 15,000 ரூபாய்க்கு தராங்க. ஸோ இந்த சோஃபா செட்டு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் கல்யாண சீர்வரிசைக்கு உங்களுக்கு ஆஃபரில் 15,000 ரூபாய்க்கு தராங்க நம்ம குவாலிட்டி ஃபர்னிச்சர். 3 சீட் சோஃபா தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த சோஃபா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5,000 ரூபாய்க்கு தராங்க. ஸோ வேறு எந்த கடையிலையும் கிடைக்காத குவாலிட்டி டிசைனில் உங்களுக்கு 5,000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ கைஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு அழகான ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா அந்த மிரர் ரொம்ப அழகாக அந்த பார்த்தீங்கன்னா அந்த வளைவில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ட்ரா கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன திங்ஸ் வேணாலும் அதில் வச்சுக்கலாம். ஸோ அந்த ஸ்டூல் பார்த்தீங்கன்னா நீங்கள் சிட் பண்ணி அந்த முடி செய்வதாக இருக்கட்டும், அந்த மாதிரி மேக்கப் பண்ணுறதா இருக்கட்டும், அதுக்காக கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா செட்டோடையே உங்களுக்கு 2,300 ரூபாய்க்கு ஆஃபரில் தராங்க. இந்த பிப்ரவரி மாதம் ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் எதாவது சீர் தரணும்னா இந்த செட்டாகவே இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 2,300 ரூபாய்க்கு தராங்க நம்ம குவாலிட்டி ஃபர்னிச்சரில். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஊஞ்சல் தான் பார்த்துட்டு இருக்கோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கலர் கலரான ஊஞ்சல்கள் இருக்குது. உங்களுக்கு என்ன கலர் என்ன டிசைனில் வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த ஊஞ்சல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3,900 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா 4,000க்கு மேலே வரும். ஆனால் உங்களுக்கு ஆஃபரில் டிஸ்கவுண்ட்டில் 3,900 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இப்போ நம்ம குவாலிட்டி ஃபர்னிச்சரில் நாம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு கார்னர் சோஃபா தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த சோஃபா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைனாக ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. அந்த வளைவான ஸ்பேஸில் கொடுத்துருக்காங்க. இதனுடைய ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 25,000. உங்களுக்கு செட்டாக 25,000 ரூபாய்க்கு நம்ம குவாலிட்டி ஃபர்னிச்சரில் இப்போ டிஸ்கவுண்ட்டில் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த பிப்ரவரி மாதம் நீங்கள் ஏதாவது கல்யாண ஃபங்க்ஷனுக்கோ இல்லை சீருக்கோ ஏதாவது நீங்கள் கொண்டு போய் கொடுக்கணுன்னா இந்த கார்னர் சோஃபாவை 25,000 ரூபாய்க்கு டிஸ்கவுண்ட்டில் கொடுத்துட்ருக்காங்க நம்ம குவாலிட்டி ஃபர்னிச்சர். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது உட்டன் சோஃபா தான் பார்த்துட்டு இருக்கோம். அதுவும் இல்லை டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே அந்த பூ டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த கைப்பிடி மேலே கை வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி அந்த வளைவாக கொடுத்துருக்காங்க. அந்த டிசைனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இது செட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம குவாலிட்டி ஃபர்னிச்சரில் 20,000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க இப்போ ஆஃபரில். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எம்டி சேர். இந்த எம்டி சேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5,000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க நம்ம குவாலிட்டி ஃபர்னிச்சரில். இந்த பிராண்டில் இந்த குவாலிட்டியில் குவாலிட்டி ஃபர்னிச்சரில் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஆஃபீஸ் டேபிள். இந்த ஆஃபீஸ் டேபிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டாகவே அதோட சேரு டேபிள் செட்டாகவே சேர்த்து உங்களுக்கு 6,000 ரூபாய் கொடுக்குறாங்க. அது ரோலிங் சேரு. இந்த ரோலிங் சேரு டிஸ்கவுண்ட்டில் யாருமே செட்டாக இவ்வளோ அளவுக்கு தர மாட்டாங்க. அதுவும் இல்லாத நீங்கள் இப்போ தான் புதுசாக ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கீங்களா, உங்களுக்கு ஆஃபீஸ் டேபிள் வேணுமா, அது கம்மி பட்ஜெட்டில் வேணுமா, கண்டிப்பாக நம்ம குவாலிட்டி ஃபர்னிச்சருக்கு வாங்க. டிஸ்கவுண்ட்டில் 6,000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ கைஸ், இப்போ நம்ம பார்த்துக்கிறது பார்த்தீங்கன்னா பீரோ வுட். இது பார்க்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா மங்களகரமாக இருக்குது. எல்லாத்தையும் வந்து மங்களகரமாக ஏதாவது செயல் பண்ணணும், வாங்கி கொடுக்கணும், ரொம்ப நாள் கனவாக இருக்கும், ஆசையாக இருக்கும். இந்த பீரோ வுட்ஸ் பார்த்தீங்கன்னா கல்யாண சீர்வரிசைக்காக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பீரோட விலை பார்த்தீங்கன்னா 8,000 ரூபாய். உங்களுக்கு தேவைன்ற பட்சத்தில் குவாலிட்டியில் வந்து நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். இது அழகான டைனிங் டேபிள். ஸோ இந்த டைனிங் டேபிள் உங்களுக்கு செட்டாக பார்த்தீங்கன்னா 9,500 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம குவாலிட்டி ஃபர்னிச்சரில் டிஸ்கவுண்ட்டில். நம்ம அழகான குட்டி ஃபேமிலி, ஒரு 4 பேர் அழகாக குட்டி ஃபேமிலி உட்காந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ நம்ம குவாலிட்டி ஃபர்னிச்சரில் இப்போ டிஸ்கவுண்ட்டில் 9,500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கைஸ், நம்ம குவாலிட்டி ஃபர்னிச்சரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா திங்ஸுமே இருக்கும். அப்படியே பாருங்கள், அப்படியே ரவுண்டாக ஒரு சுற்றி பாருங்கள், உங்களுக்கு எல்லா திங்ஸுமே இருக்கும். ஸோ நம்ம குவாலிட்டி ஃபர்னிச்சரில் கம்மி ப்ரைஸில் டிஸ்கவுண்ட்டில் கொடுத்துட்டு இருக்காங்க. கல்யாண சீர்வரிசைக்கு அவங்களுக்கு கம்மி பட்ஜெட்டில் கொடுக்குறது அவங்க எய்மே. அது டிஸ்கவுண்ட்டில் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த டிஸ்கவுண்ட் அளவுக்கு வேறு எங்கேயும் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு நான் சொல்லலை. நீங்கள் ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச கலரில், உங்களுக்கு பிடிச்ச டிசைனில், உங்களுக்கு பிடிச்ச பொருளை நீங்கள் வாங்கிட்டு போகலாம் நம்ம குவாலிட்டி ஃபர்னிச்சரில்.